எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இங்க பாருங்க, சீப்பத்து எல்லாம் தொர தொரத்தன்னு ஒழுகுது.
இங்க வந்திருக்கிறோம். நாமளே
எல்லாம் நின்றுட்டு வர்றாங்க. ஒருத்தர் சீட்ல இல்லை. எல்லாம் ஒழுகுறத பாருங்க. குழந்தைகள்லாம் பெண்கள் எல்லாம் நின்றுட்டு எல்லாம் சீட்டு இதாக இருக்குது, பார்த்துங்க.
இந்த முட்டையை அவள வீட்டுல என் பிள்ளை போற பொங்கலுக்கு அவளை கூட்டிட்டு வந்து கேரளா எஸ்டேட்
பாருங்க, பஸ்ஸுக்கெல்லாம் கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை விட அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை, பார்த்துக்குங்க. ஆமாம், பாருங்க எப்படி ஒழுகுதுன்னு பாருங்க. பாருங்க எப்படி ஒழுகுது, தொர தொரன்னு ஒழுகுது பாருங்க.
அந்த இப்படி வச்சு வச்சு கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
அது பாருங்க எப்படி ஒழுகுது பாருங்க. பஸ்ஸுக்குள்ள பாருங்க எப்படி ஒழுகுது பாருங்க.
எந்திரிச்சுக்குங்க ஏங்க, எந்திரிச்சுக்குங்க, எந்திரிச்சு எந்திரிச்சுங்க.
ஆமாம், எந்திரிக்கிறாங்க ஒழுகுறத பார்த்துட்டு.
தண்ணி ரொம்ப. ஏன் ஏன் நீங்க போட்டோ எடுக்கிறீங்களா?
ஆ, அப்படியே ரெக்கார்டு போடலாங்க. ஆ
சரி சரி. இல்லை ஒழுகுதா இங்கே பாரு, இங்கே ஒழுகுதுங்க.
பாருங்க சீப்பத்து அங்கே பாருங்க. ஆ, சென்னிமலை டு சிவகிரி சீப்பத்தில் பாருங்க எப்படி ஒழுகுதுன்னு.
இரு இரு, கொஞ்ச நேரம் இருங்க. ஆ
மக்கள்லாம் இப்போ உட்கார்ற கூட இல்லாமல் இருக்கிறாங்க.
அப்படியே நில்லுங்க. அங்கே இங்கே இங்கே இதை வாடிங்க.
ஆமாம், பாருங்க எப்படி ஒழுகுது பாருங்க.
இந்த பாரு, இங்கே இங்கே ஒழுகுது. இங்கே வந்து பாருங்க.
அதான்.
இந்த அம்மா நின்றுக்கிட்டே இருக்கு, எடுங்க.
ஆ, இந்த அம்மா பாருங்க நிற்கிறாங்க, எடுக்கிறாங்க.
ஆ, இந்த பாரு, இந்த அம்மா தான் மாமூல போகிறம்மா.
ஆமாம், சி பத்து சிவகிரி டு சென்னிமலை. ஆமாம் பாருங்க, எல்லாருமே நிற்கிறாங்க.
சனம் கூட நிற்கிதுங்க, உட்கார முடியல.
ஒருத்தர் கூட உட்காரல, எல்லாம் நின்றுட்டு அதுவும் மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் வர்றாங்க.
ஐம்பது பஸ், ஐம்பது பேர் பொம்பளை ஆம்பளை நிற்குது அப்படி.
பார்த்துங்க. ஆமாம், எல்லாரும் இருக்கிறாங்க, பார்த்துக்குங்க.
இல்லை போ.
இல்லை இல்லை பாருங்க பாருங்க, சீட்டில் பாருங்க எப்படி மேலே பாருங்க.
மேல இருந்து தண்ணி எல்லா பக்கமும் கொட்டுது.
பாவம் கண்டக்டர் என்ன பண்ணுவார் பாவம். டிரைவரு அவர் மலைக்குள்ளே ஓட்டுறாரு. பாருங்க எப்படி அவ்வளோ கொடை பிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதுதான் ரெக்கார்டு, பார்த்துக்குங்க. எத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க. பெண்கள், குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, காலேஜ் போகிறாங்க, இவங்கெல்லாம் பாருங்க.
எங்களெல்லாம் பாரு, உங்களெல்லாம் எங்களெல்லாம் தான்.
இந்த அம்மா, நீங்களும் சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, என்ன பண்ணுறது, எத்தனை வருஷமா இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ரெண்டு மூணு வருஷம் அப்படித்தான் இருக்குங்க.
பாருங்க, மூணு வருஷம் இப்படி தான் இருக்குது. எல்லாரும் பார்த்து.
மூணு வருஷம் இப்படித்தான் இருக்கு.
ஆமாம், மூணு வருஷமா இப்படி இருக்குது பாருங்க. கொடை பிடிக்கிறாங்க பாருங்க இந்த பொண்ணு. ரொம்ப நன்றி. சி பத்துங்க, சென்னிமலை டு சிவகிரி, சாயந்தரம் ஆறரை ட்ரிப்பு பார்த்துங்க. இது டைரக்ட் லைவ் வீடியோ. வணக்கம்.